சேஷார்யவம்சகலசோதிரிபூர்ணகந்தரம் ஸ்ரீமன் குருவரியவராப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. भोगीन्द्रान्निरुद्धवारवीरं ஸ்ரீநாரசிம்ஹாத்மஜம் யோகீந்திராத்மயதீந்திரசூக்திவிருத்தம் மந்திரார்த்த சர்வஸ்வரம் ஸ்ரீராமானுஜபாதபத்மனிருபாத்ஸ்மாரவார்த்தாக்கில சுத்தியந்தார்த்த சரணம் ராமானுஜார்யம் முனிம். நம்முடைய குரு பரம்பரையில நரசிம்ஹாச்சாரியா, ராமானுஜாச்சாரியா, ஸ்ரீனிவாசாச்சாரியா, ராகவாச்சாரியா, இது ரிப்பீட் ஆயிருக்கிற திருநாமங்கள். நரசிம்ஹாச்சாரியான்னு நிறைய ரிப்பீட் ஆகுது. மாதுள வர்க்கத்து பக்கத்திலையும் பிதிர்வர்க்க பக்கத்திலையும் ஆச்சாரியாலெல்லாம் நரசிம்மாச்சாரியான்னு திருநாமம் வச்சுருக்க காரணம் என்ன அப்படின்னா, திடீர் என்ன வந்து அடியோங்களுக்கு அருள் புரிந்து போன அவதாரம். ஆகையினாலே நரசிம்மாவதாரம் ரொம்ப சுருக்கமான அவதாரம். ஆகையினாலே நம்பனை நரசிங்கனை நவின்னேத்துவார்களை கண்டக்கால் அப்படின்னு ஆழ்வார் பாடல். நம்பத்தக்க அவதாரம் நரசிங்கன் ஆழ்வார் சொல்லியிருக்கார். அப்படியே வேற அவதாரம் நம்பத்தக்கது இல்லைன்னு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நம்பனை ஆழ்வார் பாடியிருக்காரே அப்படின்னு நரசிம்ம விஷயத்தை தெரிஞ்சுட்டு 18 புராணங்கள் பிரதானமான புராணங்கள். சாத்விக புராணங்கள் ஆறு, ராஜச புராணங்கள் ஆறு, அப்புறம் தாமச புராணங்கள் ஆறு. இதெல்லார 19வது புராணம் இது சாத்விக புராணம். இது வந்து நரசிம்ம புராணம். ஒரு புராணம் வாசிச்சுட்டா மிச்சம் எல்லாம் அதே விஷயம் வருது. என்ன விஷயம் அப்படின்னா, சர்க்கச்ச பிரதிசர்க்கச்சா வம்சோ மன்வந்தராணிச்சா அப்படின்னு. சர்க்கம் என்ன சிருஷ்டி, பிரதிசர்க்கம் என்ன விவிதமான சிருஷ்டி. வம்சம் சூரிய வம்சம், சந்திர வம்சம், இதர வம்சங்கள், மன்வந்தரங்கள், 16 மன்வந்தரங்கள் ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி நடந்தது, கல்பத்தலை என்னுடைய விஷயம். இந்த விஷயம் எல்லா புராணத்திலையும் வருது, இந்த புராணத்திலையும் வருது. என்னடா ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு வைசிஷ்டியம் என்ன அப்படின்னா, 68 சர்க்கம் எல்லா புராணத்திற்கும் சின்னது. 19வது புராணம்.
இது வியாச பிரணீதம், பிரம்மாவாலேயே சொல்லப்பட்டு மரீச்சியாதி ரிஷிகளுக்கு சொல்லப்பட்டு, அதனாலே மரீச்சிகளென்னும் பிருகு மகரிஷிக்கு சொல்லப்பட்டு, பிருகுவென்னும் மார்க்கண்டேயனுக்கு சொல்லப்பட்டு, அப்புறம் மார்க்கண்டேயனிலிருந்து சஹசிராநீகன் என்றவனுக்கு சொல்லப்பட்டு, நரசிம்மருடைய ஒரு அனுகிரகத்தாலே வியாச மகரிஷிக்கு சொல்லப்பட்டு, வியாசரால் சூதபுராணிகருக்கு சொல்லப்பட்டு, சூதபுராணிகர் பரத்வாஜருக்கு சொல்லப்பட்டு, இப்படி 7 தரமான பேரால் சொல்லப்பட்ட வந்த புராணங்களே. 68 அத்தியாயம் இருக்கு. 68 அத்தியாயத்துக்குள்ள 3 பிரிச்சுக்கணும். முதல் 36, அப்புறம் 18, அப்புறம் 14 அத்தியாயங்கள். 3 பிரிச்சுன்னா என்ன இருக்கு விஷயம் இதுன்னு தெரியுது. இதுக்கு 36 அத்தியாயத்துக்குள்ள சிருஷ்டி கிரமம் இருக்கு. எப்பேற்பட்ட சிருஷ்டி எல்லாம் ஆச்சு, வம்சங்கள் என்ன, அப்புறம் வந்த விஷயங்கள். இந்த பிரயாகராஜ் இப்பதான் முடிஞ்சது. ஒரு பெரிய 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மீட்டிங். அந்த இடத்துக்குள்ள கால வதனைப்பட்டு ரிஷிகள் எல்லாம் சேர்ந்து சூதபராணிக்க பரத்வாஜருக்கு ஆன்சர் பண்றது ஆரம்பமான சிருஷ்டி விஷயம், தட்ச பிரஜாபதி, மித்ராவர்ணனுடைய கதை, அனுசர்க்கம், மார்க்கண்டேயனுடைய கதை, யமா யமி சேஷசாயி ஸ்தவம், யமி சம்வாதம், யமாஷ்டகம், பதிவிரதா தர்மம், ஆஷ்டம தர்மம், சம்சார விருட்சம், விமோக்ஷம், அப்புறம் அஷ்டாட்சர மகாத்மியம், அப்புறம் விஸ்வகர்மாவுடைய ஆச்சாரிய ஹிருதயம் அப்படின்னு சூரிய ஸ்தோத்திரம், மருத்கணோற்பத்தி, சூரிய வம்சம், சந்திர வம்சம், மன்வாந்தரங்கள், இக்ஷ்வாக்குடைய தபஸ், இக்ஷ்வாகு விஷ்ணு பிரதிமை பண்ணி இக்ஷ்வாகு சந்ததி பற்றி சொல்லி, மறுபடியும் சந்திர வம்சம், சந்திர சரித்திரம், அப்புறம் சந்திரனுடைய சந்ததி, துருவன், சஹசிராநீக்கன், அப்புறம் நரசிம்ம பூஜா மகாத்மியம், ஜெயத்வஜனுடைய கதை, பூஜா பலம், ஹோம விதி, இத்தனையும் இந்த விஷயத்துல இருக்கு. ஆகையினால முதல் விஷயத்துக்குள்ள 36 விஷயம். இதான பிறகு அவதாரங்கள், அது 18 அத்தியாயத்தில் இருக்கு. தசாவதாரத்துக்குள்ளே ராமாவதாரத்துக்கு 6 அத்தியாயம், அப்புறம் நரசிம்ம அவதாரத்துக்கு 5 அத்தியாயம், எல்லா அவதாரத்துக்கும் ஒவ்வொரு அத்தியாயம் சொல்லி தசாவதாரமும் சொல்லி இதுக்கு விஷயத்தை இது ரெண்டாவது எழுதும். அது அத்தனை இருக்கும். அப்படின்னு என்ன, முதல் அத்தியாயத்தில் எத்தனை ஸ்லோகம், 36 அத்தியாயத்துக்குள்ள இருந்த ஸ்லோகமே என் தசாவதாரத்திலையும் இருக்கு. அப்படின்னா அதுல பாதி அத்தியாயங்கள் ஸ்லோகங்கள் அத்தனை இருக்கு. அது ஆரதம் வந்திருந்த முதலாவது சிருஷ்டி, ரெண்டாவது அவதாரம், மூணாவது கதை மாகாத்மியம் விஷயத்தை சொல்லுது. என்ன கதை என்ன மாகாத்மியம் அப்படின்னா தீர்த்த மாகாத்மியம், புண்டரீகோபாக்கியானம், புண்டரீகனுடைய கதை, அப்புறம் ஸ்திரீத்துவம் போந்தது, இந்திரனுக்கு ஸ்திரீத்துவம் போறது, சுக்கராச்சாரியருக்கு பெண் வந்தது, இந்த 3 கதையும். அப்புறம் ஒரு 6 தர்மம். என்ன தர்மம் அப்படின்னா கிரகஸ்த தர்மம், பிரம்மச்சரியா தர்மம், அப்புறம் வானப்பிரஸ்த தர்மம். இப்படி 6 தர்மத்தினுடைய கதையை சொல்லி, 3 கதையை சொல்லி, கஷேத்திரமாகாத்மியம், அப்புறம் இந்த அரசு புராணத்துடைய பலம் மாகாத்மியத்தை, தீர்த்த மாகாத்மியம், கஷேத்திர மாகாத்மியத்தை கடைசி 14 அத்தியாயத்துக்குள்ளே சொல்லி அது ஒரு 600 ஸ்லோகம் இருக்கு. ஒட்டு 3476 ஸ்லோகங்கள். அதில் பாதி 476 ஸ்லோகம் கடைசி பாகம், அது 1500 1100 முதல் 2 பாகம் சிருஷ்டி அவதார கதைகள். ஸோ ஒரு புராணம் வாசிச்சுட்டா எல்லா புராணமும் விலை விஷயத்தை சொல்றது. என்ன, சந்திரவம்சம், சூரிய வம்சம், சிருஷ்டி, அவதாரங்கள், இதே விஷயம் வருது. ஆகையினாலே இந்த ஒரு சின்ன புராணம் நரசிம்ம புராணத்தை ஒண்ணு தெரிஞ்சிருந்தா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. ஆகிய முதல் கதை என்ன? முதல் சிருஷ்டி விஷயம் வருது. பகவான் எப்படி சிருஷ்டித்தான், எதுக்காக சிருஷ்டித்தான், இதே கொஸ்டின் முதல் வருது. அவர் எங்கே இருந்து இந்த சராச்சரமானதும் உற்பத்தமாயிற்று, இதை காப்பாற்றுவன் யார், இது எவனண்டு போய் முடிகிறது, லயமானது எப்படி, சிருஷ்டி எப்படி, ஸ்திதி எப்படி, இந்த பூமியுடைய பிரமாணம் என்ன, நரசிம்ம எந்த காரியத்தால சந்தோஷப்படுகிறார், சிருஷ்டி ஆரம்பம் எந்த மாதிரி ஆயிற்று, அதனுடைய அந்தியம் எந்த மாதிரி இருக்கிறது, யுகத்தினுடைய வர்ணனை எப்படி இருக்கு, சதுர்யுக ஸ்வரூபம் என்ன, ஒரு யுகத்துக்கும் இதற்கு என்ன வித்தியாசம், கலியுகத்துக்குள்ளே ஜனங்களுடைய அவஸ்தை எப்படி இருக்கும், அப்புறம் தேவதைகள் நரசிம்ம பகவானை எந்த மாதிரி ஆராதிப்பார்கள், புண்ணியக்ஷேத்திரங்கள் எவை, பாவன பர்வத்தம் எப்படி இருக்கு, பாப்பங்கள் தீர்க்கும்படியான தீர்த்த கஷேத்திரங்கள் எவ்வளவு இருக்கு, அவருடைய பேர் என்ன, கஷேத்திரத்துடைய பேர், தேவதைகளுடைய சிருஷ்டி எப்படி ஆகும், மனு மன்வந்தரம் வித்யாதரர்கள் இவா சிருஷ்டி எல்லாம் எப்படி நடக்கிறது, எந்தெந்த ராஜாக்கள் வந்து போனார்கள், யார் யாருக்கு எந்தெந்த சித்தி கிடைத்தது, இந்த விஷயத்தை அடியே எனக்கு சொல்ல வேண்டும் என்று பரத்வாஜர் சூதபுராணிகரை கேட்கிறார். அது ஆரம்பம். பரத்வாஜ மகரிஷி பிரயாக கஷேத்திரத்துக்குள்ளே சூதபுராணிகன் அவர் வந்து வியாசரால் தயாரிக்கப்பட்டவர், கதை சொல்றதுக்காகவே பிறந்தவர். சரி, இந்த சுவாமி கதை சொல்லி நரசிம்ம புராணத்தை இந்த மாதிரி ஆரம்பம். அவர் என்ன சொல்றார்? வியாச பிரசாதாஜானாமி புராணி தபோத புராணானி தபோதனாஹ தம் பிரணம்ய பிரேக்ஷாமி புராணம் நாரசிம்மகம். வியாசருடைய பிரசாதத்தாலே தபோதனரானவர்கள் இதை கேட்டார்கள். அவர் என்று கேட்டு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்? வியாசருக்கு நமஸ்காரம் பண்ணணும். வியாசம் வசிஷ்டவத்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகராரந்த பௌரகம். இது வியாசருக்கான ஸ்லோகம். இவர் என்ன சொல்றார்? பாராசரியம் பரமபுருஷம் விஸ்வதேவீகயோனிம் வித்யாவந்தம் விபலமதிதம் வேத வேதாங்கவேத்யம் சஸ்வச்சாந்தம் சமித விஷயம் சுத்த தேஜோ விஷாலம் வேதவியாசம் விகதசபலம் சர்வதாகம் நமாமி. சர்வதா நமாமி, எப்பொழுதும் அப்பொழுது கப்பொழுது நமஸ்காரம் பண்றேன். அவர் வந்து பராசருடைய குமாரர், பராசரியர், பரமபுருஷர். விஸ்வதேவைகயோனிம் வித்யாவந்தம், வித்யை இருந்தவர், விபலமதிதம் மகா மேதாவி, வேத வேதாங்க வேத்யம், 4 வேதத்தையும் 6 வேதங்களையும் எல்லாம் அறிந்தவர், சஸ்வச்சாந்தம் சர்வ விஷயம் சதா சாந்தி இருந்திருப்பவர், விஷயங்களை அடக்கி வைத்தவர், சுத்த தேஜோ விஷாலம் சுத்தமான தேஜஸ் இருந்திருந்தவர், விஷாலமான மனப்பான்மை விடுகிறவர். அப்பேற்பட்ட வேதவாசம் விகத சமலம் அழுக்கில்லாதவர், சர்வதா அகம் நமாமி, அப்பேற்பட்ட நான் நமஸ்கரிக்கிறேன். நமோ பகவதே தஸ்மை வியாசாய அமித தேஜசே எஸ்ய பிரசாதாத் வக்ஷாமி வாசுதேவ கதாம் இமாம். அவருடைய பிரசாரத்தாலே இந்த வாசுதேவ கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். சுனிர்ணீதோ மகான் பிரஷ்னஹ பிரஜாஜா பரிகீர்த்திதகா விஷ்ணு பிரசாதேன வினா பக்தன் கேனாபி சக்கியதே. இந்த பிரச்சனை கேட்டியே, யாரால் எல்லாம் கிளம்பித்து, எப்படி வளர்ந்தது, எங்க லயமானது, யாரால் காக்கப்பட்டது, அவர் வம்சம் என்ன, இந்த கதையெல்லாம் கேட்டியே, எம்பெருமான் அருள் இல்லாம இதெல்லாம் சொல்ல முடியாது. சுனிர்ணீதோ மகான் பிரஷ்னஹ பிரஜாஜ பரிகீர்த்திதகா விஷ்ணு பிரசாதேன வினா வக்தும் கேனாபி சக்கியதே. விஷ்ணுவுடைய பிரசாதம் இல்லாமல் இதுக்கெல்லாம் உத்தரம் கொடுக்க முடியாது. ததாபி நாரசிம்மஸ்ய பிரசாதாதேவதே தனா பிரவக்ஷாமி மகா புண்ணியம் பாரத்வாஜா சுணுஷ்வமே. நரசிம்ம பிரசாதத்தாலே இது சொல்றேன் கேள். சுண்வந்து முனயः சர்வே சசிஷ்யாஸ்தத்ரியே ஸ்திதாः புராணம் நரசிம்மஸ்ய பிரவக்ஷ்யாமி யதா ததா. நரசிம்ம சொல்றேன் கேளுங்கோ.
புராணானாம் சர்வேஷாம் அயம் சாதாரண ஸ்மிருதா லோகோ யஸ்தம் கணேஷ் கிருத்வா விசேஷம் துவம் ததஸ்ருணு. 3476 ஸ்லோகம் இருக்கு. மூணா பிரிச்சிருக்கா. சிருஷ்டி விஷயம், அவதார விஷயம், கதா மாஹாத்ம விஷயம். சிருஷ்டி அவதாரம் 1500, அவதார விஷயம் 1500, மிச்சம் ஒரு 400 500 கதா விஷயம், மகாத்ம விஷயம், மூணா பிரிச்சுக்கணும். புராணானாம் சர்வேஷாம் அயம் சாதாரண ஸ்மிருதா ஸ்லோகோ யஸ்தம்மனே ஸ்ருத்வா விசேஷம் துவம் ததஸ்ருணு. இதுல என்ன இருக்கு? எல்லா புராணத்துக்கும் மாதிரி இருக்கு. சர்க்கச்ச பிரதிசர்க்கச்ச வம்சோ மன்வந்தராணி ச வம்சானுச்சரிதம் செய்வ புராணம் பஞ்சலட்சணம். ஒரு புராணம் என்ன 5 லட்சம் இருக்கணும். சிருஷ்டி, அனுசிருஷ்டி, வம்சங்கள், மன்வந்தரங்கள், வம்சானுசரித்தங்கள், இது அஞ்சும் புராணம் பஞ்சலட்சணம். புராணத்துக்கு 5 லட்சம் இருக்கணும். எல்லா புராணத்திலையும் வருது. ஆதிசர்க்கோ அனுசர்க்கச்ச வம்சோ மன்வந்தராணி ச வம்சானுச்சரிதம் செய்வ வக்ஷியாமி. அனுசமாசதா ரஃப ஒரு கோஷ்வார் சொல்றேன் அப்படின்னு என்ன சம்மரைஸ்டா சொல்றேன், டீட்டெயில சொல்றது போறது இல்லை. ஆகையினாலே ஆதிசர்கோ மகாம்ஸ்தாவதி கதிஷ்யாம வைத்திஜாகா யஸ்மாத் ஆரம்பிய தேவானாம் ராஜ்ஞாம் சரிதமேவச்சா. முதல் சர்க்கத்தை சொல்லுறேன். ஏ த்விஜாஹா, எத்தனை பேர் சேர்ந்திருக்கா? எல்லா தேசத்துல எல்லாரும் சேர்ந்திருக்காங்க. அந்த பிரயாகராஜிலே சேர்ந்திருந்தாலே அந்த மாதிரி முறைகளில் எல்லாரும் சேர்ந்து குருக்ஷேத்திரவாசிகள், தண்டகாரண்யவாசிகள், விந்தியாவாசிகள், பம்பா நிவாசினா எல்லாரும் இந்தியாவுக்குள்ளே எங்கெங்க ரிஷி முனிகள் இருக்காளோ எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கா. அவன் மத்தியத்தில் இவர் சொல்ற நியாயத்தே சரகசியஞ்ச பரமாத்மா சனாதனஹ பிராக் சிருஷ்டி பிரளயாதூர்துவம் நாசி கிஞ்சித் த்விஜோத்தமா. இதெல்லாம் ரகசியமான விஷயம், பரமாத்ம விஷயம், சனாதனமான விஷயம். சிருஷ்டிக்கு முதல் பிரளய காலத்துக்குள்ளே ஒண்ணுமே இருக்கில்லே.
சோ காமயதா பிரஜா சர்வே ஏ பெருமா அப்படி சொல்லுவார். இது என்ன ஒத்தனை உட்கார்ந்து இருக்கேனே, ஏன் சிருஷ்டி பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ததபோ தப்யதா ததபஸ்தப்த்வா, தபஸ் பண்ணாராம் பெருமாள். என்ன பண்ணார்? பிரம்மசம்யம் அபூதேகம் ஜோதிஷ்மத் சர்வகாரணம் நித்தியம் நிரஞ்சனம் சாந்தம் நிர்குணம் நித்திய நிர்மலம் ஆனந்த சாகரம் ஸ்வச்சம் எங்காஞ்சந்த முமுட்சுவகா சர்வஜம் ஞானரூபத்வாது அனந்தம் அஜமவ்யயம். பெருமாள் சத்தியம் ஞானமனந்தம் பிரம்மஹா யோஜனை பண்ணார். சர்க்காலேது சம்பிராப்தே, சிருஷ்டி காலம் வந்தப்போ ஞாத்வாசு ஞாத்திரநாயகா அந்தர்லீனம் விகாரஞ்ச தத்சிரஷ்டும் உபசக்கிரமே. சிருஷ்டிக்கு ஆரம்பித்தார். சிருஷ்டி காலம் வந்த பிறகு தஸ்மாத் பிரதானவத்பூதம் தரச்சாவு மகானபூத். முதல் பிரதானம், அப்புறம் மகான். சாத்விகோதாரதீவா சாமஸ்திரிதா மகான். மகான் மூணு விதமாச்சு. சாத்விக மகான், ராஜச மகான், தாமச மகான். வைகாரிகஸ்தேஜச பூதாதிச்சைவ தாமசக திரிவிதோயம் அகங்காரோ மகத்தத்வாரஜாயதா. மகத்தத்துவத்தன்னம் மூணு விதமான அகங்காரங்கள். அதே சத்வரஜஸ்தம அகங்காரங்கள். யதா பிரதானம் விமகான்மே மகதா சரதாவிருத்தகா பூதாரிஸ்து விகுர்வாணகா சப்தன்மாத்திரகம் ததா. பஞ்சபூதங்கள், அப்புறம் தன்மாத்திரைகள். சசத்திய சப்தமாத்ராத்து ஆகாசம் சப்தலட்சணம். சப்தமாத்திரை என்னும் ஆகாசத்தை உண்டாக்கினார். சப்தமாத்திரம் ததாகாசம் பூதாதி சமாகுருணோத்து. ஆகாசஸ்து விகுர்வாணகா ஸ்பர்ஷமாத்திரம் சசர்ச்சகா பலவான் அபவத் வாயு தஸ்ய ஸ்பர்ஷோ குணோ மதகா. ஆகாஷாத் வாயு வாயோரக்னி அக்னேராப ஆப பிருத்திவி இந்த ஆறு நல்ல சிருஷ்டி பண்ணார். ஜோதிருத்பத்திரே வாயோகோ தத்ரூபகுணவச்சுத்தே ஸ்பர்ஷமாத்திரம் தவை வாயு ரூபமாத்திரம் சமாவృణோதி ஜோதிஷ்சாபி விகுர்வாணம் ரசமாத்திரம் சசர்ச்சகா சம்பவந்திரதோ அம்பாம்சி ரசாதாராணி தானி தூ. ரசவர்க்கம் ரசோப்பியஸ்யா அப்படின்னு ரசத்தை உண்டு பண்ணினார், அக்னி உண்டு பண்ணினார். ரசமாத்திராணி ஜாம்பாம்சி ரூபமாத்திரம் சமாவృణோதி விகுர்வாணானி சாம்பாம்சி கந்தமாத்திரம் சசர்ஜரே பிருத்திவி கந்தவதி. தஸ்மாத் ஜாதா மஹீச்சேயம் சர்வபூத குணாதிக சங்காத்தோ ஜாயதே தஸ்மாத் தஸ்ய கந்த குணோ மதः.
பிருத்திவிக்கு லட்சணம் கந்தம், கந்தவதி பிருத்திவி, நல்லா மணக்கிறது. அதுதான் புத்து மண்ணு கொண்டு வந்து காரியம் ஆரம்பிக்கிறார், பெருமாள் காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா தஸ்மின் தஸ்மின் தன்மாத்திரா தேன தன்மாத்திரதா ஸ்மிருதா தன்மாத்திராண்ய விசேஷாணி விசேஷா கிரமசோபலாஹ. சப்தம் சப்த தன்மாத்திரை, ரூபம் ரூபதன்மா, இப்படி பஞ்சபூதங்களுக்கும் பஞ்ச தன்மாத்திரைகள் பண்ணி ஒரு தன்மாத்திர சர்கோயம் அகங்காராத் தாமசாத் கீர்த்திரஸ்தே சமாசீனா பரத்வாஜமயாத்தவ தைஜசானீந்திரியாண்யாஹு தேவா வைகாரிகாதசா ஏகாதசம் மனச்சாத்திரா கீர்த்திரம் தத்திர சித்தகை. ஞானேந்திரியங்கள் 5, கரணேந்திரியங்கள் 5, 11வது மனசு. புத்தீந்திரியாணி பஞ்சாத்திர பஞ்ச கர்மேந்திரியாணி ச தானி விக்ஷாமி தேஷாஞ்ச கர்மாணி குலபாவனா. என்ன காரியம் பண்றது சொல்ற இதெல்லாவத்தையும். ஸ்ரவணேச்ச திருஷோ ஜிஹ்வா நாசிகா தச்ச பஞ்சமி சப்தாதி ஞான சித்தியர்த்தம் புத்தியுக்தானி பஞ்சவை. சப்தஸ்பரிசரூபரசகந்தங்களாலே என்னென்ன ஆறு விஷயம் சொல்லிட்டு வர. ஆகாஷ வாயு தேஜாம்சி சரிதம் பிருத்திவீரதா சப்தாதிபிர் குணைர் விப்ரா சம்யுக்தான் யுத்தரோத்தரைः நானாவீர்யாக பிருதக்பூதாः ததஸ்தே சம்ஹதிம் வினா நான் சக்னுவன் பிரஜாம் சிருஷ்டும் அசாமாகம்ய கிருஷ்ணசகா சமேத்யான்யோன்ய சம்யோகம் பரஸ்பர சமாஷ்டயாதி ஏகசங்காத லக்ஷ்மியாश्च சம்பிராயைக்கியம் அசேஷதா புருஷாஷ்டிதச்சாச்ச பிரதானானுகிரகேண ச மகதாத்யா விசேஷாந்தாக அண்டமுத்பாதயந்தி தே. மகத்து அண்டம் எல்லாம் சிருஷ்டித்தார்கள். தத்கிரமேண விவர்தந்து ஜலபுத்பதவத் ஸ்திதம் பூதேபியோ அண்டம் மகாபுத்தே பிருஹத்ததுகதே உதகேஷயம். அண்டம் அண்டத்துக்குள்பட்ட பதார்த்தங்களும் பிராகிருதம் பிரம்மரூபஸ்ய விஷ்ணோஸ்தானம் மனுத்தமம் தத்ராஞ்சக்தஸ்வரூபோசு விஷ்ணு விஸ்வேஸ்வர பிரபு விஷ்ணுலோகம் அவர் இடம் பண்ணிண்டார். பிரம்மஸ்வரூபமாஸ்தாய ஸ்வயமேவ வியவஸ்திதகா மேருஹு உல்வமுதஸ்ய ஜராயுஷ்ச மஹீதராகா கர்ப்போதகம் சமுத்ராஷ்ச தஸ்யாம் பூவன் மகாத்மனகா. சமுத்திரம் மேரு பர்வதம் அத்ரித்வீப சமுத்திராஷ்ச சஜ்ஜோதிர்லோக சங்கிரகா தஸ்மின் பவத் சர்வம் சதேவா சுரமானுஷம். தேவர்கள் மனுஷர்கள் ஸ்தாவரங்கள் எல்லாம் சிருஷ்டித்தார்கள். ரஜோகுணயுதோ தேவகா ஸ்வயமேவ ஹரிப்பரகா பிரம்மரூபம் சமாஸ்தாயா ஜெகத் சிருஷ்டௌ பிரவர்த்ததே.
பிரம்மரூபத்தை வைச்சென்றோ சிருஷ்டிக்க ஆரம்பிச்சான். சிருஷ்டஞ்ச பாத்தின யுகம் யாவத்கால்ப விகல்பனா நரசிம்ஹாதி ரூபேண ருத்ர ரூபேண சம்ஹரேத். சிருஷ்டிக்கொருத்தர், திதிக்கொருத்தர், சம்ஹாரத்துக்கு ஒருத்தர், மூணு போர்ட்ஃபோலியோ பண்ணி மூணு பேர் சிருஷ்டித்து பிராமேண ரூபேண சிருஜந்தியனந்தோ. அனந்தனானவன் பிரம்மரூபத்தாலே சிருஷ்டிக்கிறார். ஜெகத் சமஸ்தம் பரிபாத்துமிச்சமே, லோகத்தெல்லாம் காப்பாத்தும் என்னும் ஆசையாலே ராமாதி ரூபம் சதுர்கிருஹ்ய பாதி. ராமலக்ஷ்மண பரதசத்ருக்ன நரராமகிருஷ்ண என்னும் அவதாரங்கள் எடுத்து பூத்வா சருத்ர பிரகரோதி நாசம், ருத்ரனை லயத்துக்காகவும் பிரம்மாவை சிருஷ்டிக்காகவும் காப்பாற்றுறதுக்கு தானாகவும் எம்பெருமான் இந்த மாதிரி சிருஷ்டித்தான். இது முதல் சர்க்கம், முதல் அத்தியாயம். எல்லா புராணத்திலையும் முதல் சிருஷ்டி வந்துள்ளது. அது இந்த சிருஷ்டியில 36 விஷயம் இருக்கு. அது முதல் விஷயம் ஆரம்பிச்சிருக்கோம். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.
ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். கோஷ்டி பாகவதர் திருவடிகளே சரணம்.
ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ತೆಗ್ದಿಲ್ಲ. ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ತೆಗ್ದಿಲ್ಲ ಮ್ಯಾಮ್, ಹಂಗೆ ಇದೆ.